வணக்கம். கவி வரிகள் கவிஞர் மாணிக்கம், கவி நிலவு யூடியூப் சேனல். இன்றைய தலைப்பு காதல் பிரிவு. காதலெனும் இன்பத்தில் மெய்மறக்க செய்தவளே, இதயத்தின் திறவுகோலாய் என்னோடு வாழ்ந்தவளே, ஊடல் கொண்ட நொடியினிலே மெய்மறந்த நாட்களையும் மறந்தாயோ, இதயங்கள் வழிபெறவே என்னை விட்டு ஏன் சென்றாயோ, உறவென இருந்தேனே உன் அன்பில் தேடிட கிடைத்ததனால் மறந்தாயோ, கட்டுப்பாடுகளற்று பேசிய மணித்துளிகளை மறந்து நொடிகளாய் மாறிடவா, வழி தந்து வெறுத்திட்டு சென்றாலும் நொடி நொடியாய் உன் ஞாபகங்கள் என்னை கொன்றிடுமே, உன் குரல் கேட்டால் துன்பங்கள் மறைந்திடுமே, உன்னோடு உயிராக கலந்திடவே மறுபடியும் தேடுகிறேன் வருவாயா. நன்றி, வணக்கம்.